மேக்கப்லாம் போட்டேன். அப்போ அனந்தநாராயணன் ஒருத்தர் அசிஸ்டன்ட் டேரக்டர், சார் மேக்கப் போட்டு நீங்கள் வெளியெலாம் போகாதீங்க சார், பிடிக்காது, பாக்கு போடாதீங்க நைட்டு வரைக்கும். கேரவன் கொடுத்தாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா நம்மளும் கேரவனா, நான் ஒரு ஆளுக்கு. வடிவேலு வந்து ஒரு சின்ன பையன் கூட சொல்லித் தருவார், கூட நடிக்கிற சக நடிகர்னு சொல்லித் தருவார். அதே மாதிரி ஒரு டைலாக் வந்துச்சுன்னா லட்சுமணனுக்கு இந்த டைலாக் கொடுங்க, போண்டாமணிக்கு கொடுங்க, பிரித்து கொடுப்பார். நடிப்புலாம் வந்து நான் கற்றுக்கிட்டது வடிவேலு தான். சங்கர் சார் படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவரே கூப்பிட்டாரு. அவரே கூப்பிட்டு பாய்ஸ் படத்தில் வந்து ஒரு ஒயின் ஷாப் போனால் நடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தடவை ஆஃபீஸ் போனேன். அடுத்த படம் lakshmanan ஆஃபீஸ் தான் தேடி வராத, நீ ஒரு அரிசி தினமும் என்னை தரிசி, நீ ஒரு பருப்பு என்கிட்ட காட்டாத வெறுப்பு, கொண்டு போய் கொடுக்குற பயமாக இருந்தேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நானே உங்களை மா உங்களை பார்த்தா எங்கள் மாமாமா இருக்குண்ணே, எர்றாத சோடா பாட்டில். அந்த காமெடி ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. ஸோ விளையாட்டுத்தானே எடுத்தோம். விவேக் சார், மயில்சாமி, மனோபாலா, போண்டாமணி அவங்கெல்லாம் போனது எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இதான் அவர் டிக்கெட் குடியாமனார். அவருக்கு அவர் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாருங்க, சொல்கிறதே கேளுங்க, அவர் எடுத்துட்டாருங்க, எங்கள் அப்பா தாங்க அப்படின்னு கவுத்துவார். என்னடா டெட் பாடியை கொண்டு வந்து பஸ்ஸில் ஏற்றிட்டு கொண்டு சார், அப்போ பாடி என்னடா பண்ணுது, போகிறவரில் குப்பை தட்டி போட்டு போயிட்டே இருக்கியா. என்னோட devayani தம்பியை ஒரு ஒரிஜினலாக அடிக்கணும்னாரு. ஏன்னா விளையாட்டு பையனாக்கான், அடித்தா தான் அவன் அந்த பையன் நல்லா இருக்கும்னாரு. அதே மாதிரி ஒரிஜினலாக அடித்தேன். அடிச்சேன்னு பயந்துட்டான் அவன்.
அனைவருக்கும் வணக்கம். இவரோட பேரை சொல்றதை விட இவரோட காமெடி வாமா மின்னல் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
வடிவேல் அண்ணா கூட நடிச்ச அனுபவங்கள் எப்படிண்ணே?
வடிவேலு வந்து ஒரு சின்ன பையன் கூட சொல்லித் தருவார், கூட நடிக்கிற சக நடிகர்னு சொல்லித் தருவார்.
ம்.
அதே மாதிரி ஒரு டைலாக் வந்துச்சுன்னா லட்சுமணனுக்கு இந்த டைலாக் கொடுங்க, போண்டாமணிக்கு கொடுங்க, விஜயகணேஷ் கொடுங்க, பிரித்து கொடுப்பார்.
அவர் மட்டும் எடுத்துக்காம மற்ற எல்லா ஆர்டிஸ்டும் சரி சமம்.
பிரித்து கொடுப்பாரு. சில படத்துக்கெல்லாம் சில நடிகர்லாம் வந்து டைலாக் வந்தால் எவருக்கு எதுக்குங்க டைலாக்கை கட் பண்ணுங்கம்பாங்க. இவர் அப்படி பிரித்து கொடுப்பார், நடிச்சு காமிப்பார். ஏபிசிடி அந்த படத்தில் பஸ்ஸில் வந்து வெங்கல்ராவோட போயிட்டு இருப்பேன்.
ம்.
வெங்கல்ராவோட போயிட்டு இருக்கும்போது வடிவேலு கண்டக்டர் அவர் டிக்கெட் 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 இருப்பார். இதான் அவர் டிக்கெட் குடியாமனார். அவருக்கு அவர் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாருங்க. ஓ இப்போ தான் பஸ்ஸில் ஏறிக்கேன், நான் ஏற்கனவே டிக்கெட் சொல்கிறதே கேளுங்க, அவர் எடுத்துட்டாருங்க, எங்கள் அப்பா தாங்க அப்படின்னு கவுத்துவார். என்னடா டெட் பாடியை கொண்டு வந்து பஸ்ஸில் ஏற்றிட்டு கொண்டு அதான் சொன்னேன் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாருன்னு. சார் அப்போ பாடி என்னடா பண்ணுது, போகிறவரில் குப்பை தட்டி போட்டு போயிட்டே இருக்கியா. ஓ அப்பாடா பெத்தான் செத்தான், காலம் போக்க போக்கில் ஆத்தா செத்தான் அப்பா செத்தான் போட்டு போயிட்டே இருக்கிறமியா. சரிடா ஏதாவது க இது பண்ணுறாம்னா சரி ஒரு ஐயாயிரம் பணம் கொண்டு. ஐயாயிரம் ரூபாயா? எதுக்குடா ஐயாயிரம் ரூபா? என்ன ஏன் லூஸ் தான் பேசுகிற? பாடி இறக்கணும், கால் டாக்ஸி புக் பண்ணணும், வீட்டுக்கு கொண்டு போகணும், பந்தலை போடணும், பாடையை கட்டணும், மூணாம் நாள் பால் ஊற்றணும், பதினாறு நாள் கறி ராக்கி போடணும், இதெல்லாம் காசு உங்கள் அப்பா நான் தருவான். டேய் அதுக்கு நான் என்னடா பண்ணுறது, என்கிட்ட ஐநூறுவா இருக்குது. போனேன், அப்பா எந்திரிங்க போகலாம்னு. உன்னை வெங்கல்ராவ் வடிவேலு போய் அடிப்பார். யோ ஒரு ஐநூறுரூவா காசுக்கு எவ்வளோ நேரம் மூச்சு அடைக்கிறது? டேய் தம்பி ஒரு நல்ல ஆம்னி பஸ் சாப்பிட்றா. இந்த சீன் வந்து நான் பேசுகிற டயலாக் அவர் நடிச்சு காமிச்சார்.
ம்.
டக்கு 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 டக்குன்னு. ஏன்னா ம மணி அஞ்சரை மணி ஆச்சு, ஃபிலிம் சிட்டி ரோட்டில் லைட்டு போகணும்னு. அது மாதிரி இந்த நடிப்புலாம் வந்து நான் கற்றுக்கிட்டது வடிவேலு தான்.
அவர்கிட்ட இருந்து இப்போ உங்களுக்குலாம் வாய்ப்பு அதிகமா வரது இல்லைங்களே?
இல்லை பெரும்பாலும் இப்போ இல்லை, அவர் கேரக்டர் ரோலாக போயிடுறாரு, ஹீரோ ஃப்ரெண்டாக போயிடுறாரு, அந்த மாதிரி போயிடுறாரு.
ஆ. இப்போ அவர் வந்து சமீபத்தில் உங்களுக்கு எதுவும் உதவி பண்ணல?
இல்லை இல்லை,
அதை பற்றி என்ன ஏன்னு நினைக்கிறீங்க?
நான் போய் கேட்கவுங்கள அவர் உதவி பண்ணுறேன்.
எதனால? தெரிஞ்சிருக்குமா அவருக்கு?
தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் தெரியாமையாக இருக்கும்.
ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணீங்களாண்ணே?
ம்
அப்போவும் சரி, இப்போ சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க காமெடியனா, அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு, சேலரி டிஃப்ரெண்ட்டு.
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நடிக்கிறது.
ஆ.
மேலே ஏன்னா படம் நடிகாகி காப்பி தேட்டர் ரிலீஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணணும். இது வந்து ஈஸி, நடித்தோமா ஒன் ஹவர் முடிஞ்சு முடிஞ்சு காசு வாங்கி போயிட்டே இருக்கலாம்.
சேலரி டிஃப்ரெண்ட் அப்போதைக்கும் இப்போதைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. மேனேஜரோட இது வந்து நாங்கள் அன்றாட காசு வாங்கிடுவோம்.
காமெடியனா இருக்காரு.
வடிவேலு தான் அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தாரு, அதெல்லாம் ஹாப்பியாக இருக்கும்.
ஆனந்த் படத்தோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிண்ணா உங்களுக்கு?
ஆனால் அந்த மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸு, மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு நாள் ஃபிலிம் சிட்டியில் அந்த மளிகை கடையில் mamootty வந்து கொஞ்சம் இந்த ப்ரேயர் பண்ண போயிட்டார், கொஞ்சம் லேட்டாச்சு. அப்போ வந்து அங்கே கோ கோவை மகேந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை, காலமாயிட்டார்.
ம்.
அவர் சார் இந்த மளிகை கடையை வச்சு ஒரு காமெடி எழுதியிருக்கேன் பாருங்கள் சார். இப்போ லிங்கசாமி பார்த்தார், இதை வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. நான் வந்து மளிகை கடையில் ம mamootty அந்த போ வெளியே வீட்டுக்கு போவார், கடையை பார்த்துக்கிட்டேன். கடையில் இருக்கும்போது நடிகர் பெஞ்சமின் வருவார். அண்ணே ஒரு டிம்மி பேப்பர் கொடுங்கண்ணே, இந்தாடா. அண்ணே அப்படியே ஒரு பேனா கொடுங்கண்ணே, இந்தாடா. அண்ணே அப்படியே ஒரு கவிதை சொல்லுங்கண்ணே. டேய் இது மளிகை கடைடா, போடா அந்த பக்கம். அண்ணே உங்களை பார்த்தா கவிஞர் கண்ணதாசமாக இருக்குது. என்னடா சொல்கிற? நீங்கள் தாடி மத்தம் வச்சா கவிஞர் வாலினே. இன்னொரு கால் சொல்லு, தாடி மத்தம் வச்சா கவிஞர் வாலினே. சொல்கிற எழுதிக்க. அன்பே பொன்னி. அண்ணே அந்த பொண்ணு பேர் பொன்னி இல்லைண்ணே கௌரி. அரிசியை சொல்லுண்டா, சொல்கிறத எழுதுடா. நீ ஒரு அரிசி தினமும் என்னை தரிசி, நீ ஒரு பருப்பு என்கிட்ட காட்டாத வெறுப்பு, நீ ஒரு உப்பு உன்னை பார்க்காட்டினா தப்பு, நீ ஒரு சர்க்கரை என் மேலே காட்டுற அக்கறை, நீ ஒரு மல்லி உங்கள் அம்மா எனக்கு வில்லி, நீ ஒரு சேமியா எங்கள் அம்மா உனக்கு மாமியா, மொத்தத்தில் நீ ஒரு பெருங்காயம் என் இதயத்தில் ஏற்படுத்திடாத பெருங்காயம். அண்ணே கவிதை நல்லா இருக்குண்ணே, அப்புறம் என்ன கொண்டு போய் கொடுக்கணும் தானே? இல்லைண்ணே கொண்டு போய் கொடுக்குற பயமாக இருக்குண்ணே. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அண்ணே உங்களை மா உங்களை பார்த்தா எங்கள் மாமாமா இருக்குண்ணே, எர்றான சோடா பாட்டில். அந்த காமெடி ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. ஸோ விளையாட்டுத்தானே எடுத்தோம், பயங்கர கிளாப்ஸ் ஆயிடுச்சு.
ம். அந்த ஸ்பாட்லேயே நீங்கள் அதை கிரியேட் பண்ணீங்க.
அவர் தான் எழுதிக்கணும், மகேந்திரன் ஒருத்தர்.
ஆ. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் உங்கள் கூட நடித்த சக நடிகர்களாக இருக்கட்டும், அது மனோபாலாவாக இருக்கட்டும், போண்டாமணி சாராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து காலமாக இருக்காங்க.
அதாவது விவேக் சார், மயில்சாமி, மனோபாலா, போண்டாமணி.
ம்.
அதாவது கொரோனா டயத்தில் விவேக் சார் வந்து நான் அந்த அவுசாலை ஸ்ட்ரீட்டில் ஒரு பியூட்டி பார்லரில் உட்காந்துருப்பேன், கேப்டன் பியூட்டி பார்லர்.
ம்.
அங்கே வந்து விவேக் சார் திரும்பும்போது அவருக்கு வந்து விருகம்பாக்கம் போலீஸ் பின்னாடி தான் ஆஃபீஸ். வரும்போது lakshmanan நல்லா மாஸ்க் போடாமல் உட்காந்துருக்கேன் நான். என்ன சரின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் அப்போலோ மெடிக்கல் இருக்குது, அங்கே கூப்பிட்டு போயிட்டு மாஸ்க்கு ஒரு பண்டல், சானிடைசர் ஒரு ப அஞ்சு பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ஐயாயிரம் பணம் கொடுத்துட்டு மாதிரி அதிகமாக வெளியே சுத்தாருன்னு சொல்லிட்டு போனார்.
ம்.
அதான் மயில்சாமி வந்து ஒரு நேரம் நான் வந்து ரொம்ப இதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம நான் என் சாப்பாடு காசு இல்லைன்னே சொன்னால தெரியும். நேராக பார்க்கு வர சொன்னார். போனோம். போனோடனே அவர் வீட்டுக்கு பார்க் வாக்கிங் முடிச்சு வீட்டுக்கு வாடானார். வீட்டுக்கு போனேன். மாத்திரை, சுகர் மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரை, சாப்பிட்ற பிரியாணி, செலவுக்கு கையில் ஒரு ஒரு ஐயாயிரம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். மனோபாலா சார் நான் அடிக்கடி ஹெல்ப் பண்ணுவேன். அவங்கெல்லாம் போனது எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.
விவேக் சாரோட நடிச்ச அனுபவங்கள் எப்படி இருந்துச்சுங்க?
நல்லா எவரும் அந்த மாதிரி தான் டைலாக் சொல்லி தருவார், நல்லா இது பண்ணுவோம்.
ம்.
என்னை முத முதல்ல அந்த நான் பேசின படத்தில் அந்த சீனில் சார் lakshmanan போட்டுங்க சார், நல்லா இருக்கும் சார் அப்படின்னாரு. அவர் தான் சொன்னார். அவருக்கு இந்த சின்ன பாய் மாடலேஷன் சொல்லி காமிச்சிருக்கேன், அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஆ. ஆ வடிவேல் சாரா கூட இருக்கட்டும், அவரோட டீமும் சரி, அ விவேக் அண்ணனோட டீமும் சரி. இதுல எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க? நீங்க நடிச்ச அனுபவம்.
அப்படிலாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான்.
ஆ எல்லாமே ஒண்ணு.
வடிவேல் சார் டீமில் இருக்கவங்க இதில் நடிக்கிறாங்க, இதில் தான் நடிக்கிறாங்க, எல்லாம் ஒன்று தான்.
ம். சினிமால உங்களுக்கு புடிச்ச டைரக்டர்ஸ்லாம் யாரா இருப்பா?
அப்படி பார்த்தா அப்படிலாம் சொல்ல முடியாது, பிரிச்சு சொல்ல முடியாது. எல்லா டேரக்டரும் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு தனித்துவமா சரி.
தனித்துவமாக அப்படிலாம் கிடையாது. சங்கர் சார் படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவரே கூப்பிட்டாரு. அவரே கூப்பிட்டு பாய்ஸ் படத்தில் வந்து ஒரு ஒயின் ஷாப் போனால் நடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தடவை ஆஃபீஸ் போனேன். அடுத்த படம் lakshmanan ஆஃபீஸ் தான் தேடி வராத, உனக்கு நான் தானே கூப்பிட்டு கொடுத்தேன், அதே மாதிரி கூப்பிடுவேன். அதே மாதிரி அவர் ரஜினி படம் பண்ணும்போது சிவாஜி படத்தில் என்னை கூப்பிட்டு எனக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் அளவெடுத்து பெங்களூரில் குல்பகார்னு ஒரு ஊரில் நாட்டாமை வருவேன். அந்த ரஜினி ஹெலிகாப்டர் வந்து இறங்குவார், இந்த பிளாட்லாம் பங்கு போடும்பார். யோ யார் இடத்த யார் பங்கு போடுறது, போயா யார் யா நீ அப்படின்னா, போய் நீங்கள் ஆஃபீஸ் ரூமில் வெயிட் பண்ணுங்க அப்படிம்பாரு. அப்போ வந்துட்டு அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய இரநூறு ஹைட்லேருந்து குதிப்போம்.
ம்.
நான் அந்த குதிக்கும் போது அது டூப் போடலை, நான் தான் குதித்தேன். அதெல்லாம் lakshmanan வெயிட்லாம் தாங்காது, வேணாம் சார், அவர் ஃபைட்டர் சார், ஏற்கனவே வந்து விஜய் மா விஜய் மாஸ்டர் கிட்ட வேலை பார்த்துருக்காரு, ஜிம்னாஸ்ட்லாம் தெரியும், அவ்வளோ அருமையாக வந்து குதிப்பா சார் அப்படின்னு. அதில் என்ன ரிஸ்க்குன்னா, அந்த ஹைட்லேருந்து சின்ன கிரேனில், இந்த பில்டிங் கட்டுற கிரேன் இருக்குல்ல, அந்த கிரேனில் போட்டு பட்டன் அமைக்கிட்டாங்க. சர்ன்னு மேலே போயிட்டேன்.
அதை முதல்ல மெதுவாக இறக்கி காமிச்சாங்க. அது வந்து ஸ்ட்ரைட்டாக வரனா பரவாயில்ல, ஒரு மரத்துக்குள்ளே பூந்து ஒரு கிளையில வந்து குதிக்கணும். கிளையில கிளையில எப்படி வச்சுட்டு அங்கே ஒரு கேமரா இருக்கும், தீர்ப்பு ஓகேம்பா.
அதான் உங்களோட முதல் அனுபவம் இல்ல ஸ்டண்ட்டா?
ஆமாம், அதில் வந்து நேரம் அது வந்து சர்ன்னு வந்து அப்படி வந்து தீர்ப்பு ஓகேனோடனே கீழே பெட்டில் விழு குதிச்ச உடனே ஃபஸ்ட்டு சங்கர் சாரம் தூக்குனார்.
ம்.
வந்து தூக்குனாரு. lakshmanan வெல்டன், நான் கூட பயந்தேன், நீங்கள் பறந்து வரும்போது நானே பயந்துட்டோம் அப்படின்னாரு. கேவியான்னு கூட வேணாம் வேணான்னாரு அப்படின்னு. இல்லை சார், நான் மாஸ்டர்கிட்ட ட்ரைனிங்காக எடுத்துருக்கேன் சார், பீட்டர் நாங்களாம் ஒன்றா கற்றுக்கிட்டோம் சார் அப்படின்னு. உடனே வந்து மேனேஜர் கூப்பிட்டு, லட்சுமணுக்கு எவ்வளோ சம்பளம் பேசுனீங்க, அவனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பேமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அவர் கையிலேருந்து ஒரு கிஃப்டாக ஒரு பணம் கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் வந்து lakshmanan, நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிடாங்க, உங்களுக்கு கார் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் நேராக ஏவி ஸ்டுடியோ போங்க, குகன் சாரை பாருங்கன்னாரு. குகன் சாரை பார்த்தேன், அவர் ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஊக்குவிக்கிற கலைஞர், திறமையான என்ன அப்படி தேடி எடுத்து கொண்டு போயிடுவார் சங்கர் சார். அவர் படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை தேடி வந்த வாய்ப்பு. நான் வந்து பாய்ஸ் படத்தில் நடிக்கும்போது எக்மோரில் ஒரு ஒயின் ஷாப்லாம் சீனு, மேக்கப்லாம் போட்டேன்.
ம்.
அப்போ அனந்தநாராயணன் ஒருத்தர் அசிஸ்டன்ட் டேரக்டர், சார் மேக்கப் போட்டு நீங்கள் வெளியெலாம் போகாதீங்க சார், பிடிக்காது, பாக்கு போடாதீங்க நைட்டு வரைக்கும். கேரவன் கொடுத்தாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா நம்மளும் கேரவனா, நான் ஒரு ஆளுக்கு, நக்குலுக்கு ஒரு கேரவன், எனக்கு ஒரு கேரவன் போட்டு மீசெல்லாம் வந்து போய் நின்னோடனே மீசெல்லாம் எடுத்துருங்க lakshmanan, நீங்கள் நேச்சுரலாக வாங்க அப்படின்னாரு. நடிச்சிடமா பாராட்டினார். அப்போ சொன்னார், devayani தம்பி வந்து நீங்கள் பீர் மாற்றி கொடுத்துருவான், வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் devayani தம்பியை ஒரு ஒரிஜினலாக அடிக்கணும்னாரு.
ம்.
ஒரிஜினலாக அடிக்கணும், ஏன்னா விளையாட்டு பையனாக்கான், அடித்தா தான் அவன் அந்த பயம் நல்லா இருக்கும்னாரு. அதே மாதிரி ஒரிஜினலாக அடித்தேன், அடிச்சேன்னு பயந்துட்டான் அவன். அப்புறமே கூல் டவுன் பண்ணி இது பண்ணான்.
ஆ Rasu Madhuravan sir director sir இருக்காங்கல்ல, மாயாண்டி குடும்பத்தார். அதில நடிச்ச மணிவண்ணன் சாரா இருக்கட்டும், அவங்க நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படிண்ணே இருந்துச்சு?
அதாவது நான் சூப்பர் ஹிட்டில் மேனேஜர் ஆகும்போது சவுதி சார்கிட்ட கதை சொல்ல வந்தவர் தான் ராசு மதுரவன்.
ஆ. ம்.
அவர் பேர் கருப்பையா, ராசு மதுரன் பேர் வச்சு பூமுகல் ஊர்வலம் படம் பண்ணார், பிரசாந்த் ரம்பா வச்சு. அந்த படத்தை நான் மேனேஜராக பண்ணேன். அந்த படத்தில் வந்து ஒரு காலேஜ் இது வரும், காலேஜ் பர்பஸில் என்ன போட்டார். கோட் சூட்லாம் போட்டு வெங்காயத்தை வச்சு பாடம் நடத்துவேன். அதை அது தேட்டரில் நல்லா கிளாப்ஸ் ஆகிடுச்சு. அது வந்து ராசு மதுரன் சார் வந்து எங்கள் மேலே ரொம்ப பாசமானவர். நிலக்கோட்டை, மதுரை நிலக்கோட்டைக்காரர். அடிக்கடி அவரை போய் பார்ப்போம். அவர் படம் எல்லா படத்தையும் எங்களுக்கு தொடர்ந்து வாங்கி கொடுப்பார். மாயாண்டி கொடுத்தாருல இந்த பத்திரிக்கை முன்னாடியே அடித்து மொய் வாங்குறது மாதிரி ஒரு கேரக்டர் அது பண்ண. அப்புறம் முத்துக்கு முத்தாக, பாண்டி, பாண்டி ஒளிபெருக்கி நிலையம், அவர் படம் எல்லா படம் நடிச்சிருக்கேன். நல்ல மனிதர். இன்னைக்கு அவர் என்னுடைய சென்ட்டார்.
ம்.